நான் இது காட்டுறது காரணம் என்னன்னா, இனிமே நான் இந்த கட்சியில தயவு செய்து இருக்கவே மாட்டேன். எனக்கு எந்த ஒரு போஸ்டிங்கும் வேணாம், எனக்கு கட்சி வேணாம், எனக்கான தலைவரே நீங்க கிடையாது. அம்பேத்கர் பெரியார்லாம் வச்சுட்டீங்கன்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். நம்மளுக்கான ஒரு தலைவர் கிடைச்சிட்டாருன்னு நாங்க நினைச்சோம். அப்படி எதுவுமே கிடையாது. அம்பேத்கர் பெரியார் பத்தி ஒரு எல்லளவு கூட உங்களுக்கு தெரியுதா இல்ல செயல்படுத்த முடியலையா என்னன்னே தெரியல. பேருக்கு மட்டும் போட்டோ வச்சிருக்கீங்க, ஆனா உங்களோட கொள்கையை ஒரு எல்லளவு கூட நீங்க வந்து கடைபிடிக்கவே மாட்டேங்கிறீங்க. உங்களுக்கு வந்து தமிழ்நாட்டை ஆள்றதுக்கு எந்த தகுதியுமே இல்லை. ஏன்னா மக்கள் மீது எந்த ஒரு அக்கறையும் கிடையாது, மக்கள் மீது எந்த ஒரு நேசமும் கிடையாது. உங்களை நம்பி தமிழ்நாட்டு மக்கள் இந்த தமிழ்நாட்டை ஒப்படைச்சாலுமே அது வந்து சரியா இருக்காது. அது வந்து இதை விட பக அகல பாதாளத்தில் தான் போய் விடும். அரசாங்கமே உங்க கைக்கு வந்தாலுமே தமிழ்நாடு நாசமா தான் போகும். நீங்க வந்து உங்க பின்னாடி இருக்கிற ஒரு கூட்டத்தை ஒழுங்குபடுத்துங்க, கண்ணியமா நடந்துக்குங்க, உங்க ரசிகரை முதல்ல நீங்க பாதுகாத்துக்குங்க, மக்களுக்கான நன்மதிப்பை வளர்த்துக்குங்க, மக்களுக்காக உழைங்க. ஃபர்ஸ்ட் நடிக்காதீங்க, மக்களுக்காக உழைங்க.